கல்யாண காரியா தரப்பட்டு நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
வாங்க வாங்க.
அடியா தாயி, எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனையுமே வீடு நடக்கிற ஓரத்தில் நின்று போயிருது.
சாமி எதுக்கு சரி. ஆமாங்க.
இதுக்கு நல்ல வழி காமிச்சு எனக்கு ஒரு நல்ல அமைப்பு அமைச்சு கங்கண காரியத்தை வீட்டுல கொட்டு போன சத்து கேட்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, பக்கத்திலேயே அமைப்பு இருக்குது, வரனை காமிக்கிறனாயா, அரமனை புரியுதா?
சரி சரி சரி
நீ நினைக்கிற மாதிரி இல்ல, அரமனை காமிக்கிறனாயா. நல்லபடியா காரியத்தை முடிச்சுக்கோ, இந்தா புடிச்சுக்கோ, இந்த அடியா தொழில்களை வச்சுக்கோ, ஒன்னா முகம் பூசி தண்ணி பார்த்துக்கோ போ.
சரி.
ஆள் எந்து போச்சு அப்பங்கோட்டையில போய் இதுக்கு ஏதோ ஒரு பண்ணோன்னு அப்படியே கையில வச்சுக்கிட்டு நிக்குதடா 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 வர சொல்றான். கருப்பன் இல்லாம ஒரு அணுவும் நாசையா இல்லையா தாயி என்ற தங்கா இதே மாதிரி எல்லாரும் இருந்துட்டா இந்த கருப்பை கொண்டாடி வருவனா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. அதெல்லாம் எந்த விதத்திலும் பயந்துட்டு நிற்க கூடாது. ஏன்னா அந்த போச்சே இது ஆகி போச்சே அப்படி அதெல்லாம் பயப்பட வேண்டாமாயா. இதெல்லாம் காரண காரியம் இருக்குது, அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. இந்த பாலத்து கருப்பை நான் தான் கோட்டை கட்டி நிக்கிறேன்னு இல்ல, பயப்பட வேண்டாமாயா. ஓ அள்ளிப்படியா வந்து போடலாம், பயப்படாதியா. பாலத்து கருப்பும் கோட்டையில என்ன நடந்து போயிரு புரிஞ்சுதா தாயி? தாயி என்ன கோபுர கலசம் என்ற மாதிரி என் பட்டியல் உன்னை வச்சிருக்கிறேன்னா விட்டுட்டுனா இல்லையா? என் பட்டிக்குள்ள வந்து பூந்ததுக்கு இன்னைக்கு எப்படி வச்சிருக்கிற அதே மாதிரி நீயும் என்னைய விடாத கையேந்தி வந்துட்டு இருக்கிற. ஆனாமரம் தலையுதாயா. இந்த ஆண்டு திருநாளுக்குள்ளார இன்னும் பழைய சொத்தையும் வாங்கி கொடுத்து தேவ பட்டியல் உன்னை பேர் வாங்கி கொடுக்கல அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்காயா. தொழிலும் போக்கு வரத்து குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கோ. வேற என்ன வேணும்? பாத்துக்கிறப்போ போ போ. அருவாக்காரனை வர சொல்றான். ஆனா அருவாக்காரனை வர சொல்லு.
கலைச்சா வழி விடுங்க. வழி விடுமா, வழி விடுங்க. ஒடியா ஒடியா சாமி, டக்குன்னு.
ஆனா டிராக்டர் ஸ்டேஷன்ல நிக்குதுடா.
சரி.
அடியா கண்ணு மேல கண்ணு வச்சு அடிக்கிறாங்கப்பா, புரியுதா? இந்த பாலத்து கருப்பு இல்லை அப்படின்னா நீ பழையபடியும் முடக்கி பார்த்தலாம்னு முடிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. என்னை நீ மலையாட்டு நம்பிட்டு இருக்கிற. அப்படி இருக்கிற போது உன்ற கோட்டையை சுத்தி நான் காவலா நிக்கிறேன், புரிஞ்சுதா? தொழிலையும் பெருக்கிடலாம், செல்வாக்கியும் பெருக்கிடலாம். இப்ப என் வட்டி விட்டு அக்கட்டால போது கண்ணோமல அத்தனை தூக்கிடலாம். வேற என்ன வேணும்? இந்த புடிச்சுக்கோ, ஒண்ணு தொழிலுக்கு வச்சுக்கோ, ஒண்ணு வீட்டு முன்னாடி கட்டிடு, ஒண்ணு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒண்ணு செல்வாக்கு. இந்த வாகனத்துல போதுமா? வா அடியா, இந்த வாரத்துல எடுத்துடலாமா? எடுத்துடலாமா? செய்தி வருதப்பா, நல்ல செய்தி வருது.
சரிங்க ஐயா.
அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு, கூட வந்து நிக்கிற எடுத்துட்டு வந்துடலாம்.
சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி கட்டை உடைச்சாச்சு, கட்டை உடைச்சாச்சாயா?
சரி. சரிங்க.
ஆனா மரமான தலைஞ்சிருந்த பட்டி நீ கட்டில போட்டு கட்டை தெரிச்சு உன்னைய தம்பிக்க வச்சுட்டாங்க.
சரிங்க.
அந்த தம்பிக்க வச்சது அத்தனை இன்னைக்கு வலை போட்டு எடுத்துட்டுனப்பா.
சரிங்க.
இனி தொழில் 1க்கு 9 பெருகு, 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துருவேன்.
சரி. சரிங்க.
கடனை பத்தி பயப்படாத. ஆனா தாய் அப்புறமா நான் இருக்கிற தகுதி பண்ணல.
சரிங்க.
ஒரு 9 நாள் ஒரு அனாமத்து காசுக்கு ஆதாயத்தை காமிக்கிறப்போ இந்தவா போ வரப்போ.
சரிங்க.
சொத்து விற்கோணு, கோடிக்கணக்கான சொத்து, தங்கத்துக்கு கல்யாணம் ஆகணும், பேசுற சொல்லு ஜெயிக்கணும்.
ஓ கேட்கணும் அப்படியே.
அடியா பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மண் இல்ல. ஒட்டி மக இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியலதாயி, நாலா பக்கம் ஈட்டி பாயுது. இருக்கிறத கொடுத்துட்டு இதுல இருந்து சிக்கலை மாட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் வித்து தொலைய மாட்டேங்குது. இதுக்கு என்ன விட அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அந்த பூமி இருக்கிறத விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போன ஒரு கருப்பன் ஒருத்தன் இருக்கிறானா,
ஆமாங்க.
அவங்கிட்ட போய் இன்னைக்கு பொழுதோட என்ன போய் இந்த கனியை
சரி. சரி. தனியாக வாங்கிக்கிறேன்.
இதை தனியா வச்சுக்கோ. இந்த கனியை அவன் பாதத்துல வச்சிடணும். இந்த கனியை அவன் சோளத்துல குத்தி ஒரு வில்ல கற்பூரம் பத்த வச்சுட்டு ஒரு தீபம் போட்டுட்டு பாலத்து கருப்பம் காணிக்க அப்படின்னு சொல்லி கும்பிட்டு போட்டு இதுல எந்த தடுக்கல் இல்லாம நீ பக்கத்தோனையா நிக்கணும் அப்படின்னு கும்பிட்டுட்டு வந்துடாயா. மத்ததை நான் பாத்துக்கிறேன். அவன் கொஞ்சம் நடை போட்டுக்கிட்டு அவன் கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு இருக்கிறான், அவனை நான் மாட்டிக்கிறேன். போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி கல்யாண காரியத்துக்கும் சரி மத்ததுக்கும் சரி உன் சிக்கலை தீர்த்து கொடுத்தனாயா, தீர்த்து கொடுத்து இதே பட்டியலுடைய நிற கலசமா வச்சு காமிக்கிறனாயா.
சரி.
அதே மாதிரி தொழில சொன்ன சொல்லு கொஞ்சம் ஏறுந்தாருமா போகுது, இதுக்கு ஒரு நல்ல வழி பண்ணுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டெல்லாம் பயப்பட வேண்டாம். நீங்க முடக்கி வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கே கட்டை உடைச்சிருவோனாயா. எண்ணி 9 நாளுக்கு கருப்பு நான் அடையாளம் போட்டுடலாம். புரியாயா? இந்தா மாறக்கூடாது. போ வரம்போ.
திருச்செங்கோடு தோளில் அத்தனை இன்னைக்கு சின்ன போட்டுட்டு நிக்குது. தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாயி நிக்குது. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தங்கம் வந்து தவிச்சிட்டு நிக்குதுடா. வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
தள்ளி நின்று பதில் பேசு.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இந்த வட்டி அத்தனை இன்னைக்கு அக்கடி முனை மேல நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? ஆளா மரமாட்ட தளைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 3 ஆண்டு காலம் ஆகுதாயா. அதுல இந்த ஒரு ஆண்டு காலமா என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குதாயா. ஒரு சாணி ஏறினா ஒரு முளம் ஜெருக்குதாயி. பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியாயா. தளைஞ்ச பட்டி இன்னைக்கு தலைய தலைய வெட்டுறாங்காயா, வெட்டுறாங்க. புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுதா? காலச்சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்க்குதாயா. இதை மீட்டு கொடுத்து நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, ஒரு பெண் தெய்வத்துக்கிட்டையும் போய் முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அந்த ஆயாலும் ஒண்ணும் செய்யலன்னு சொல்லி கவலைப்படாத. எங்க நான் இருக்கணும்ல, அந்த ஆயாலையும் விடாத கும்பிடாயா. கட்டை உடைச்ச போடலாம். அதே மாதிரி எதிரிக்கு பாடம் கப்பிக்கிறாயா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். வர்ற வாரமே கட்டை உடைக்கிறேன். இப்ப போய் இன்னிலிருந்து சில மாற்றத்தை தர்றேன். கட்டை உடைச்சதுக்கு அப்புறம் நடைக்கு நட, படிக்கு படி, அள்ளி படி இழந்து அம்பாரம் போட்டு கொடுத்து சிக்கலுக்கு அத்தனை விட கொடுத்து கட்டுவத்தில முகவத்திலே வைக்கிறேன் ஐயா. போதுமா? ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். இந்த தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்க வாதாயி. இது வீட்டு முன்னாடி கட்டிடணும், இது செல்வாக்கு. போ வர்றோம். கூடா நட்பு கேடா முடிஞ்சு இன்னைக்கு சில பழக்க வழக்கத்துல இன்னைக்கு காசு பணம் அத்தனை வீணா போகுதுடா. அட வீணா போகுதுடா திருச்செங்கோடு. அடியா, நான் இருக்கிற தகுதிமான் இல்ல. நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த கத்தி கையில இருக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி இன்னைக்கு தலைய தலைய இன்னைக்கு தலை வணங்க வச்சுட்டாங்க. புரிஞ்சுதா புரியலையா? நீ தங்கம் தங்கம் தான். இன்னைக்கு உறவாடி கெடுத்து இன்னைக்குன்ற பட்டி இன்னைக்கு நாசு பண்ணி போட்டாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு வருமானம் எத்தனை வந்தாலும் இன்னைக்கு சிக்கலை மரபொருளா பேசிட்டு வர சிக்கலா போயிட்டு இருக்குது.
ஆமாங்க.
இதுக்கு உனக்கும் அது தெரியுது.
ஆமாங்க.
இதுல இருந்து என்னை மேலத்து என்னை பேர் வாங்கி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
அடியா, தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமானது.
சரிங்க.
இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில் உன்னை ஆளுமை பண்ணி இதே பட்டியல உன்னை தலை நிமிர வைக்கல அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்கோ.
சரிங்க.
வர வரமா கட்டை உடைக்கிறனப்பா. அது போக குடும்ப ஏட்டுல சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
நான் இருக்கிற தகுதிமான் இல்லையே. சிங்கத்தை அடக்கி கூண்டுல போட்டுடலாம். போதுமா? அத்தனைக்கு கூட வந்து நின்னு கொட்டி கொடுத்து கொண்டாடி தரனப்பா. போக்குவரத்துல போகிறோம்.
தாயே என்னை நம்பி வந்து நிக்கிறீங்களா? இன்னைக்கு விண்ணப்பட்ட ரத்தனை பட்டி சேர்த்தி இல்லாமாயா? சில சிக்கலுக்கு விட கொடுத்து நோவு நொடிக்கு விட கொடுத்து கொடுத்தனாயா துணிஞ்சு நடத்தி பார்க்கலாம்.
தலை நின்று பேசுதாங்க.
அடியா எதை பத்தி கவலைப்பட்டு நிற்க கூடாது. தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேனாயா. இன்னைக்கு கட்டை உடைச்சிருக்கோம், புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இன்றைக்கு புயல் காத்தா வீசிட்டு நிக்குதப்பா. பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு போடல தகுதி மலையில், புரிஞ்சுதா? 72 மணி நேரத்துல ஒரு விட தரப்போ. இந்த தொழிலுக்களை வச்சுக்கோ, போகிறோம்.
போங்க, நீங்க போங்க, பேசுறது போங்க.
கூடா நட்பு கேடா முடியுதப்பா, உண்டா இல்லையா? ஒட்டிப்பாக இன்னைக்கு தங்கம் இன்னைக்கு தகரமாய் நிக்குது. இதுக்கு என்ன வழியும் தெரியாத முழிச்சிட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? அடியா உன்ற தங்கம் தங்கம் தான், அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அவனை நல்லது பண்ணி காரியம் முடிச்சு இதே வட்டில் நிறுத்தி அழகு பார்த்து போடலாமாயா? இது சத்தியமா, புரிஞ்சுதா? அதே மாதிரி ஒரு கோரப்பொழுக்காரிக்கு மலக்காரிக்கிட்ட ஒரு முறை ஒண்ணு பாக்கி நிக்குதா? மலை அடிவாரம் அந்தியூருக்கு அந்த பக்கம், புரிஞ்சுதா? குதிரைச்சந்தை போடுற இடத்துல ஒரு தேவாதி, அந்த தேவாதிக்கு முறை ஒண்ணு பாக்கி நிக்குதாயா? புரிஞ்சுதா புரியலையா?
குருசாமி எங்களுக்கு.
வந்து சொல்றேனாயா, அதை போய் செஞ்சு போட்டு வந்துரு, ஒண்ணு பயப்பட வேண்டாம். நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிறேன், எல்லாரும் பங்கு பண்ணாம உன்ற கோட்டையை பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருந்தாயா. இது சத்தியமா போதுமா? ஒண்ணு அவனுக்கு அறுத்து ரசம் போட்டு குடிச்சிருந்தா ஐயா வா இங்க வா, மலையாட்ட நிக்கிற மடுவா மாத்தி தர்ற. இது சத்திய வாக்கு. பத்திர பிரச்சனையப்பா, பத்திர பிரச்சனை இன்னைக்கு சிக்கலா நிக்குது. என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்குது. இதுக்கு ஒரு வழி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்லு. ஒண்ணா ஏமாந்து போல பொசிட்டியா?
ஆமாங்கப்பா.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி அதை கட்டி சோத்துலயே எலி வச்சு கட்டிட்டியா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாப்பா.
அந்த சொத்து போயிருமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிற சொத்தை அவனும் அபகரிக்கலான்னு தான் திட்டம் போட்டுட்டு நிக்கிறான் ஆயா, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இதுல வில்லங்கம் இல்லாம எப்படியோ ஒண்ணு காப்பாத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா.
அது போக குடும்ப ஏட்டுல சில குறிப்பு போட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
என்ன பண்ணலாம்?
நீங்க தான் நல்ல தீர்ப்பு கொடுக்கணும்.
என் தங்கத்துக்கு நான் தீர்ப்பு கொடுக்காம ஆருக்காயா கொடுப்பேன்? அதெல்லாம் கவலைப்படாதியா ஐயா. நீ விட்ட கண்ணு இருக்கும்பு தொழுத கைக்கு 3 நாள்ல விட தரேனாயா, பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
இந்த அம்மாவாசைக்குள்ள ஆடி பூ பொறிச்சு சோறு சலகு பார்க்கறனாயா. முயற்சி ஒன்றது முடிவு என்றது மரபெல்லாம் பேசிட்டேன், புரிஞ்சுதா? போ. அழியாத வரம் கொடுக்கோன்னு, புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாங்க சாமி.
இது முன்னோர்கள் செஞ்ச கர்மாவில நீ சிக்கி சீரழிஞ்சிட்டு கிடக்குற. இது நீக்கி நான் பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு என்ற அங்கமும் படாத பாடுபடுது. வாயும் வயிறுமா வவுறு நிறைய கனி அடிச்சு ஆண் வாரிசு உனக்கு பாதுகாப்பா தரனாயா. இது சத்திய வாக்கு. இதை நடத்தல அப்படின்னா என்னை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கோ. இந்த தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்கா, குறும்பு பேசக்கூடாது. ஓடு.
போயிட்டுங்க.
குடும்பத்துல நிம்மதி இல்ல இல்லையா? ஆயிரம் இருந்தாலே சதி மோசம் பண்ணி பாக்குறாங்கப்பா. நானும் கிடந்த கரிமன் இல்லையா, அல்லையால மொத்தம் அளவு சூடு போட்டு உன்னோட தங்கத்தை கையில ஒப்படைச்சு இதே பட்டில இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறேன். இன்னைக்கு சிரிக்க வச்செல்லாம் புரிஞ்சுதா? உன்னோட குடும்பத்தை எல்லாம் ஒண்ணு சேர்த்தி இதே பட்டியல நிறுத்தி அழகு பார்த்து போடலாமாய்யா. சில சூது நடக்குது, அந்த சூதை இன்னைக்கு உடைச்சிருவேன். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். தேடி வருது கண்டுபிடிச்சுக்கோ. அடியா கருப்ப நானுக்கும் தகரிப்பான் இல்ல. அந்த ஆங்கார கருப்பம் கோட்டையில் இன்னைக்கு கட்டுவத்தில முகவத்திலே வச்சல தகரிமான் இல்ல.
சரி சாமி.
இன்னைக்கு தழுங்கி நிக்கிற கழிவாடு வத்திலையா நிக்குது.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
கட்டுவத்துல முகவத்திலே வச்சு போடலாம். இது சத்து துணிஞ்சு நீ முயற்சி பண்ணு, கூடவே வந்து நிக்கிற போதுமா?
சரிங்க சாமி. நன்றி சாமி.
இரு இரு இரு, நீ இருக்கிற இடத்துட்டு கொஞ்ச தூரம் தள்ளி போன ஒரு ஆலாமரம், ஆலாமரத்துக்கிட்ட ஒரு புத்துக்கண்ணு, புத்துக்கண்ணுல எல்லாம் நிறைய பேர் கூப்பிடுறாங்களா.
ஆமாங்க சாமி.
அங்க போய் 13 கற்பூர வில்ல கொண்டு போய் ஒரு தீபம் ஒண்ணு போட்டு பத்த வச்சு ஒரு கனி ஒண்ணு வச்சுட்டு பாலத்து கருப்பு காணிக்கன்னு சொல்லிட்டு வந்துரு.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஒரு மர்மம் ஒண்ணு சொப்பனத்துல வந்து சொல்லுவேன், அது பிரகாரம் நட முடிச்சிடலாம்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரி, நன்றி.
அடியாவா வேட்டு வளவு தொழில இன்னைக்கு முடக்கி வச்சுட்டாங்கப்பா. இன்னைக்கு இல்லத்து ரீதியாவும் சரி உள்ளத்து ரீதியாவும் சரி இன்னைக்கு நாலா விதத்துல இவனை தவிக்க வச்சு இன்னைக்கு தடை போட்டு பாட்டாங்கப்பா. புரியுதா புரியலையா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாத்திட்டியப்பா. இன்னைக்கு கரு வறுத்து வேடிக்கை பார்க்குது இல்லையா? ஒண்ணு கலங்காத, யாரும் இல்லைன்னு நினைக்காத. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகரிமான் இல்ல, தாயும் தாப்பணுமா. இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் இல்ல வந்து போதுறனாயா. கூட்டுட கம்பெனியை திறக்க வைக்கலாமே, தொழிலை நடத்தி போடலாம். அள்ளி படி அளந்து அம்பார போட்டு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. கட்டை உடைக்கிற அதுல ஒரு சிலருக்கு தண்டனை தருவு கண்ணில் பார்த்துக்கணும். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். விஞ்ஞானிக்கா பேசுறது புரியுதா? இந்தா புடிச்சுக்கோ. ஓ ஒண்ணு பத்திரமா வச்சுக்கோ, ரசம் போட்டு குடிச்சுக்கோ, செல்வாக்கு தொழில் போக்குவரத்து இப்படி எல்லாம் வச்சுக்கோ. கூடவே வந்து நிக்கிற பழனியப்பனுக்கு ஒரு பாக்கி நிக்குதா? அது எப்ப செய்யறது?
இந்த வாரத்தை
செஞ்சிடலாம்.
அட போங்க. பதில் கேட்குறேன் தலையில்.
அடியா தாயி மலையாட்ட நம்பி வந்து நிக்கிறீங்களா? 72 மணி நேரம். ஏன்னா 72 மணி நேரத்துல ஒரு அதிசயத்தை காமிச்சிருப்போம். இது சத்திய வாக்கு. ஆனா 72 மணி நேரத்துல ஒரு அதிசயத்தை காமிச்சிருவேன்னு சொல்லி. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில நீயும் 1000 பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டு வந்தாச்சு. கடற்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற, மீட்டு போடலாமே, ஒண்ணும் கலக்க வேண்டாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ஆனா கோட்டு மிளகு போட்டு பட்டி அத்தனை இன்னைக்கு திரவியத்து காமிச்சு போறப்போ.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஓ பெத்த கண்ணு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தங்கம் பொண்ணு வந்து நிக்குதுடா. வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
தாயே 1000 முயற்சி பண்ணி பார்த்தேன், எந்த பக்கம் போனாலும் காரியம் முடியறோர நின்று போயிருந்தாயா. இதை நல்லபடியா அங்க போய் கேட்டா இப்படி, இங்க போய் கேட்டா அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையாயா. என்னை நம்பி வந்துட்டீங்களா, நான் திசை காமிக்கிறேனாயா, திசை காமிச்சு காரியத்தை முடிச்சு போடலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு இல்லத்துக்குள்ள வெளியே சொல்ல முடியாம பல குழப்பத்தில் நிக்குதாயா, அதுக்கும் விடை கொடுத்து போடலாம்.
குடி வா. குழந்தை எதுக்கு நிற்கிற? அப்படி வாப்பா.
ஐயா நில குழஞ்சு வந்து நிக்குதாயா இல்லையா? நான் எப்படி இந்த அருவா மொன மேல நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி பட்டி அத்தனை இன்னைக்கு அக்னி மொன மேல நிக்குதாயா. தொட்டதெல்லாம் நட்டா உன்ற இல்ல இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு நாலா பக்கம் தவிச்சிருந்து நீ தப்பிக்க முடியுமா, இதுக்கு ஒரு திசை காமிப்பியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், இது நாள் வரைக்கும் பொழைக்க தெரியாத பொழச்சுட்டேன், இப்ப என்னை நம்பி வந்து நிக்கிற, பாதை காமிக்கிறேன் புடிச்சுக்குவியான்னு கேட்கிறேன். புடிச்சுக்கலாமா ஐயா? ஒண்ணு கலக்க வேண்டாம், என்னை நம்பி வந்து நிக்கிற. இந்த அம்மாவாசை என் பட்டியல வந்து நில்லு.
சரிங்கப்பா.
இந்த அம்மாவாசை அன்னைக்கு எங்க என்ற அடியாங்கிட்ட ஒரு ராஜகாணிக்கு ஒண்ணு வாங்கிட்டு போய் இல்லத்துல வை, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
இல்லத்துல வை, அந்த பொக்கிஷத்தை நிறை போடலாம், அந்த சிக்கலுக்கு விட கொடுத்துற. இது சத்தியமா போதுமா? கல்யாணம் ஆக வேண்டாமா? தாயி குடும்பம் செய்வனையிலிருந்து எடுத்துட்டு வந்தாச்சு, வர சொல்லு. தாயி காட்டாலாம் உடைச்சாச்சு, இனி தொழில் பெருகு, செல்வாக்கு பெருகு, கொஞ்சம் வாயை குறைச்சுக்கோ. ஆறு மங்கிலிக்காரங்கிட்ட புரியுதா? சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்படாம ஒட்டாட்டு நின்றுட்டீங்கன்னா உன்ற பாட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மேட்டு உன்ற தங்கங்களே எல்லாம் ஒரு கூட்டுல கொண்டு போட்டு பேர் வாங்கி போடலாமா ஐயா? எண்ணி 3 நாள் எல்லாம் வரிசையா இருந்து பிடிச்சுக்கோ, போதுமா?
அப்பா.
ஐயா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேனோ அதே மாதிரி இன்னைக்கு தீராத குறையோட வந்து நிக்குதே. இந்த இல்லையா தாயி? போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல, போகாத பக்கம் இல்ல. இன்னைக்கு எங்கேயும் போய் இன்னைக்கு வம்சாவளி பெருக மாட்டேங்குது, இன்னைக்கு வாரிசு பெருகோணு, என் பட்டி பெருகோணு அப்படின்னு வந்து குறையோட கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா தாயி? தாயி மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, மத்தவங்க என்னென்னமோ சொல்றாங்கன்னு சொல்லி கவலைப்பட்டு நிக்க கூடாது. என்னை நம்பி வந்தாச்சுல்ல, இந்த பாவத்துக்கு இருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்க தகுதிமான இல்லை. வாரிசு கொடுத்து உன்ற வாரிசு தலையை வைக்கிறனாயா, பட்டி பெருகுது, பால் பொங்குது, போதுமா தாயி? அவர் நிறைய கனி அடைச்சு உனக்கு மொத வாரிசு ஆண் வாரிசா கொடுக்கறனாயா, இது சத்திய வாக்கு. அது போக சில செல்வாக்கு பிரச்சனை மனசுல போட்டு நின்றுட்டு இருக்கிறீங்க ஐயா, அந்த பிரச்சனைக்கு கூட வந்து நின்று முத்தா நடத்துற இப்பவே இங்க போறதுக்குள்ளே இதை மென்னு தின்னு முழுங்கிடும். இந்த தாயி இதை நீ மென்னு தின்னு முழுங்கிடணும், தனியா வாங்கிக்கா, தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ, போதுமா?